இலங்கை தாய்நாட்டின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின வைபவம் ஒற்றுமையை பிரதிபலிக்கும் வகையில் கஹட்டோவிட்ட கல்விக்கும் அபிவிருத்திக்குமான இமாம் ஷாஃபி நிலையத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வை கல்விக்கும் அபிவிருத்திக்குமான இமாம் ஷாஃபி நிலையம், சமூக கல்வி அபிவிருத்தி நிறுவனம், கஹட்டோவிட்ட Y M M A Gampaha மாவட்ட முஸ்லிம் லீக் வாலிப முன்னணியின் கஹட்டோவிட்ட கிளை, அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவின் கஹட்டோவிட்ட ஒகடப்பொல உடுகொட கிளை ஆகிய சமூக நிறுவனங்கள் இணைந்து நடாத்தியிருந்தமை விசேட அம்சமாக அமைந்தது. கஹட்டோவிட்ட கிராம சேவகர் சுஜானி சமரசிங்க தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். மாணவிகளின் கிராத்துடன் ஆரம்பித்த நிகழ்வுகளில் இமாம் ஷாஃபி நிலையத்தின் பணிப்பாளர் சபை உறுப்பினர் மௌலவி ஷாக்கிர் வரவேற்புரை நிகழ்த்தினார்.
මෙම දිනය සැමරීම සඳහා අපේ ශාෆිඊ අධ්‍යාපනයට හා සංවර්ධනයට එම සංවිධානය මගින් මෙවරත් ජාතික උත්සවයක්.
பிரதம அதிதியாக கல்வி அமைச்சின் உதவிச் செயலாளர் சமீர ஜெயவர்தன கலந்து கொண்டு உரையாற்றினார்.
කහටෝවිට Y M M A සංවිධානයේ ගරු සභාපති සමාජ සේවක අල්හාජ් ගෞසල් ෆිර්දවුස් සහෝදරයා. ඇය කහටෝවිට ප්‍රදේශයේ මේ අවට සම්භාවනීය වැඩිහිටි මුස්ලිම් පුරවැසියන්.
newsnow ஊடகத்தின் பிரதம ஆசிரியர் ஃபியாஸ் முகமது தனது உரையில்,
ඉස්කෝල පාසලේ ළමයෙක්ගෙන් ඇහුවලු නිදහසෙන් අපිට මොනවද ලැබුණේ කියලා. එතකොට එයා කිව්වා අපිට දවසක් නිවාඩුවක් හම්බුණා කියලා. මෙහෙම තමයි දැන් ළමයින්ගේ තත්ත්වය තියෙන නිදහස මොකටද? මොක කොහොමද ලැබුණේ කියලා ළමයින් දන්නේ නැහැ. ඇත්තටම මේ ප්‍රදේශයට මොනවද කියන්නේ කියලා අපේ ගමේ අයගෙන් අහුවා නම් ඒගොල්ලන් දන්නේ නැහැ. මේ ප්‍රදේශයට කියනවා සෝජ සෝජගොඩ කියලා. සෝජගොඩ කියන්නේ වලගම්බා රජුරෝ වාරණ පන්සලට යන ගමන් එලවලා ඇවිල්ලා තියෙනවා සෝල්ජර්ස්ලා.
பிரதேசத்தின் சமுர்த்தி அதிகாரிகள், அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், நிட்டம்புவ போலீஸ் நிலைய அதிகாரிகளான C I Dhammika Sanjeewa, I P Lal Gunasekara, Sisirakumara ஆகியோரும் கலந்து கொண்டனர்.
අපිට කියලා දේශයක්, අපිට කියලා ආගමක් තිබුණේ නැහැ. අපි ඒගොල්ලෝ කියන හැම විදිහකටම අපිට නටන්නට වෙලා තිබුණා.
நாங்கள் அப்போது ஆங்கிலேயர்களுக்கு அடிமைப்பட்டிருந்தோம். எங்களுக்கென்று நாடொன்று, எங்களுக்கென்று மதம் ஒன்று, எங்களுக்கென்று கலாச்சாரம் ஒன்று இருக்கவில்லை. அவர்கள் சொல்வதைப் போலவே செயற்படுவதற்கு நாங்கள் கட்டாயப்படுத்தப்பட்டிருந்தோம்.
මේ එක්දහස් නවසිය හතළිස් අටේ අපි යටත් විජිතවාදීන්ට ඕන විදිහට නටනකොට අපේ රටේ හිටියා උතුම් නායකයෝ.
ஊர் மக்கள், மத்ரசா மாணவர்கள், அவர்களின் பெற்றோர்கள், நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த நிறுவனங்களின் பிரதிநிதிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.